ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அழாதே மகனே, உன் குறைகளையெல்லாம் தீர்த்து வைக்க உன் தந்தை ஈசன் இருக்கிறேன். கலங்காதே. ஒரு தவறை மறைக்க இன்னொரு தவறு, ஒரு பழக்கத்தை மாற்ற இன்னொரு பழக்கம், ஒரு நேசத்தை மறக்க இன்னொரு நேசம், ஒரு உறவை தவிர்க்க இன்னொரு உறவு, ஒரு நினைவை அழிக்க இன்னொரு நினைவு. எப்படியேனும் ஏதோ ஒன்றை இட்டு நிரப்பி வாழ்க்கை அவரவர்களை வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. அனைத்துமாய் உனக்கு ஈசன் நான் இருக்க நீ அழாதே. பொழுது விடிந்தவுடன் உன் சோகமெல்லாம் சுகமாய் மாறும். நல்லதே நடக்கும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புஸ்தகமும் கற்றுக் கொடுக்காது. இல்லை என்று ஒரு நாளும் சொல்லாதே. என்னால் முடியாது என்று ஒரு நாளும் நினைக்காதே. நீ வரம்பில்லாத வலிமை உள்ளவன். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உதாசீனங்கள் பல நேரங்களில் மன உளைச்சலை தரும், உயிர் போகும் வழியை உண்டாக்கும். ஆனால் கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவை கொடுத்து உங்களை அமைதிப்படுத்தும். இவையெல்லாம் தேவையற்றது என புரிய வைக்கும். வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது இறை சிந்தனையுடனும் விழிப்புணர்வுடனும் இருங்கள். முடிவு எடுத்த பின்பு விளைவுகளை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். இறைவனை நம்பி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் இறைவனால் எடுக்கப்படுவது என்பதை மறக்காதீர்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். பது நிலை கட்டும், கடப்பது கடக்கட்டும். எதையும் பிடித்து இழுக்கவும் வேண்டாம், பின் இழக்கவும் வேண்டாம். நமக்கானது எப்பொழுதும் நமக்காகவே காத்திருக்கும். நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். எது சரி என்று உங்கள் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். ஏனெனில் எப்படி இருந்தாலும் நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஒன்றை செய்தாலும் பழிக்கப்படுவீர்கள், அதை செய்யாவிட்டாலும் பழிக்கப்படுவீர்கள். நம் ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசனின் அடியில் இருக்கும் utubetech சேனலுக்கு உங்கள் ஆதரவை அழைத்திட இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய, ஓம் சரவண பவ என ஒரு முறை பதிவிடுங்கள். நீ துன்பக் கடலில் வாடும்போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். உங்கள் ஆழ்மனதின் அற்புத சக்தியால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. பிரபஞ்சம் என்றும் பாகுபாடு பார்ப்பதும் இல்லை. இங்கு எல்லோராலும் எல்லாமும் முடியும். மனதில் நம்பிக்கையுடன் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறிச் செல்லுங்கள். இதுவரை செய்த அனைத்து முயற்சிக்கும்.